எக்ஸ் முன்னாடி கவுன்சிலர் நான் இங்க வந்து நான் எத்தனையோ டைம் இது இந்த விஷயமா மனு கொடுத்துருக்கேன். இது வரையுமே எந்த ஸ்டெப்பும் எடுக்க கிடையாது. இதே இடத்துல வந்து ஒரு வீடு கட்டியிருந்தாங்க. வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருந்தாங்க. நான் நகராட்சியில போய் மனுவும் கொடுத்தோம். நாங்க நாங்க ஒரு ஐம்பது பேர் மனு கொடுத்தோம். இப்போ திடீர்னு இதை வந்து எடுத்திருக்காங்க. என்ன எதுக்காக எடுத்தாங்கன்னு தெரியல. யாருக்குமே நோட்டீஸ் கொடுக்கல. நோட்டீஸ் யாருக்குமே கொடுக்க கிடையாது. எல்லா வீட்லயும் வந்து மிரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ட்ரெயின் அங்க வரையும் வருது, ஸ்லாப் ரோட்ல வருது, இது இடிக்க மாட்டேங்கிறாங்க. இங்க வந்து பெருசா லாரியோ பஸ்ஸோ வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. மெயின் ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு பஸ் போனா டூ வீலர் போக முடியாது. அந்த ரோடு பெருசாக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கிற மெயின் பிரச்சனையே பார்க்க மாட்டாங்க. இது எதுக்காக பண்றாங்க எங்களுக்கே புரிய மாட்டேங்குது.
எந்த ஏரியா இது?
இது சின்ன எலிசிகிரி நாலாவது வார்டு.
எத்தனாவது வார்டு வருது? அந்த டைட்டன் கிட்ட இருந்து அந்த பக்கம் சின்ன எலச்சிக்கிரி மெயின் ரோட்ல தான்.
அது மெயின் ரோட்ல வந்து ஒரு பஸ் போனவே டூ வீலர் போக முடியாது. அந்த ரோடை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ டைம் நாங்களும் மனு கொடுத்தாச்சு. அந்த ரோடு இதுவரையுமே வந்து யாருமே பார்க்க கிடையாது. ஒரு பஸ் வர்ற பஸ் டிரைவர் இருந்து எல்லாருமே கேட்டு பாருங்க. எந்த பஸ் பஸ் போனா டூ வீலர் போக முடியாது.
இது எந்த ரோடு?
இது Titan jewellery road. Titan jewellery road. இதுல வந்து பஸ்ஸும் வர்றது கிடையாது, லாரியும் வர்றது கிடையாது. இங்க வந்து இந்த அளவுக்கு வேலை செய்யறாங்க, அங்க ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க?
அதிகாரிகள் வந்து ரோட்லயே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு சீட்டை போட்டுன்னு அதை பண்ணிருக்கிறாங்க. அது மாதிரி அதனால நாங்கள் நோட்டீஸ் கொடுத்து நோட்டீஸ் கொடுத்து மக்கள் வந்து கேட்கல. அதனால இடிச்சுதான் வந்து சொல்லப்பட்டு
நோட்டீஸ் இது வரையுமே யாருக்கும் கொடுக்கலங்கிறாங்க. நான் முன்னாடி கவுன்சிலர்னால நான் வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். நோட்டீஸ் யாருமே இது வரையுமே கொடுத்தது கிடையாது. எல்லாரும் வீட்டுக்காரங்க இருக்காங்க பாருங்க. இவரும் வீட்டுக்காரரு, அவரும் வீட்டுக்காரரு, அவரும் இருக்காரு. யாருக்குமே நோட்டீஸ் கொடுக்க கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு முன்னறிவிப்பு ஒரு நோட்டீஸாக கொடுத்து தான் பண்ணணும். உடனே வந்த உடனே எல்லாமே இடிச்சு எடுத்து போயிட்டே இருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாருங்க, இது அது பாருங்க, இதெல்லாமே ரோட்ல தான் இருக்குது. இதே ஏன் இடிக்காம போயிருக்காங்க
எவ்வளவு அடிக்கு எவ்வளவு அடி ரோடு இருக்குங்க
சார்? இது ஐம்பது அடி ரோடு இருக்குது. ஐம்பது அடி ரோடு இருக்குது. ஏற்கனவே நானே மனு கொடுத்துருக்கேன். நான் இதுக்கு அவ்வளவு அவசரம் கிடையவே கிடையாது. செய்யறது பொதுமக்களுக்கு நல்ல விஷயம் தான் சார். இது நான் இல்லைன்னு சொல்லல. இதுவே வந்து அங்க பஸ் போற ரோட்ல நீங்க செஞ்சீங்களா அது உங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும், நல்ல சந்தோஷமாவும் இருக்கும்.
இப்போ சர்வேர் வந்து அளந்துட்டு இருக்காங்களே, அதாவது அரசுக்கு சொந்தமான இடத்துல வந்து யாரும் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது, உங்க இடத்துல பட்டா நிலத்துல எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு மட்டும் தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சர்வேர் வந்து அளந்துருக்காங்க.
ஆமா சார், அவர் சர்வேர் இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு.
அதிகாரி
இது உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? இது வந்து கவர்மெண்ட் இடம், ஏன் நீங்க இதுல பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு நோட்டீஸாவது கொடுக்கணும் இல்லைங்களா வீட்டுக்காருக்கு? அதான முறை.
நோட்டீஸ் கொடுக்காம வந்து அதிகாரிகள் இடிச்சுதான் தவறு இல்லைங்களா?
ஆமா, அது இடிச்சது தவிர சில இடங்களை இடிக்காம விட்டுட்டு போகணும் தவறு இல்லைங்களா?
அவங்களுக்கு டைமிங் கொடுத்துட்டு போயிருந்தா சொல்லியிருக்கிறாங்க.
மத்தவங்களுக்கும் டைம் கொடுக்கல இல்லைங்களா? அரை மணி ஒரு மணி நேரம் டைம் கேட்டிருக்காங்க.
இவங்களுக்கு ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்ததாக சொல்றாங்க.
நோட்டீஸ் யாருமே கொடுக்கலன்னு சொல்றாங்க. அந்த நாங்க நகல் ஏதாவது இருந்தா கொடுக்க சொல்லுங்க. அந்த மாதிரி நாங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், இந்த வீட்டு டோர் நம்பருக்கு நாங்க நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், நகல் இருந்தா கொடுக்க சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம்.
இந்த தகவல் கொடுக்காம எப்படி இடிச்சிருக்காங்க?
தெரியல சார், திடீர்னு தான் வந்து காலில் இடிச்சிருக்காங்க. எந்த வீட்டுக்குமே நோட்டீஸ் கொடுக்க கிடையாது.
இல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, மூணு மாசத்துக்கு முன்னாடி ஏதாவது மனு கொடுத்த மாதிரி எப்பவுமே கொடுக்கலீங்களா?
எப்பவுமே நோட்டீஸ் கொடுக்க கிடையாது சார், கொடுக்க கிடையாது. காலையில வந்து இடி இடிக்கிறோம்னு சொல்லிட்டு ஜேசிபி வந்து இடிச்சிருக்காங்க. நானும் வந்து கேட்டேன், ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க, ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் டைம் கொடுங்க, அவங்களே கழட்டி எடுத்துருவாங்க, சீட்லாம் இருக்குது, எல்லாம் சேதாரம், இதெல்லாம் முடியாது சார், ஏற்கனவே சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இடிச்சிட்டு போயிட்டாங்க.
ம்.
எங்களோட கேள்வி, இதெல்லாம் ஏன் இடிக்கல, இது ரோட்ல தானே வருது
எதை இடிக்கலன்னு சொல்றீங்க?
சார். இப்போ ட்ரெயின் இங்க வரையும் இருக்குது, எல்லா கடையிலும் எல்லாமே பிரிச்சு எடுத்துட்டாங்க. இது மேல ஸ்லாப் எல்லாமே ரோடுக்கு தான் வருது, அது ஏன் இடிக்காம போனாங்க?
அது செலாப்புக்கு டைமிங் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எந்த டைமிங் சார்? நோட்டீஸே கொடுக்கல, டைமிங் எங்க சார் கொடுத்துருக்காங்க? எந்த வீட்டுக்காருக்கும் ஒரு நோட்டீஸ் கொடுக்க கிடையாது.
உங்களுடைய கோரிக்கைகள் என்ன?
என்னோட கோரிக்கை மெயின் ரோடு பராமரிப்பு, அதை பண்ணல. இந்த ரோட்ல ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய வண்டி போறதோ ஒரு பெரும் பிரச்சனையே கிடையாது இந்த ரோடுக்கு. என்னோட கோரிக்கை என்னன்னா, நோட்டீஸ் கொடுக்காம மக்களை பாதிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொன்னு என்னன்னா, பஸ் போற ரோட வந்து கரெக்டா பராமரிக்கல. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பஸ் போனவே டூ வீலர் போகாது. அந்த கோரிக்கை அதை வந்து முடிச்சு கொடுக்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
உங்க பேரு?
முத்துராஜ்,
முன்னாள் கவுன்சிலர்.
முன்னாள் கவுன்சிலர்.
சார்.
ம்
இந்த மாதிரி நேற்று முந்தேற்று வந்தாங்க.
ம்
இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டானுங்க. வராங்க வரான்னு கன்ஃபார்ம் கிடையாது. திடீர்னு ஜேசிபி வச்சு எல்லாம் தூக்கிட்டாங்க.
யார் வந்து சொல்லிட்டு போனாங்க?
யாரோ ரெண்டு பேர் வந்தாங்க.
ஆ
இந்த மாதிரி யார்
யாரும் என்னன்னு சொல்லலை.
ஆ ஆ
என்னன்னு சொல்லல. ரெண்டு பேர் வந்தாங்க, சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இல்லை எட்டு ஆகணும், பத்து மணி பதினொரு மணி வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
நாளைக்கு பத்து மணிக்கு வருவோம், பத்து மணிக்கு நீங்கள் எடுக்கலைன்னா நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்னாங்க.
அவங்க பாட்டுக்கு அவங்க இப்போ டைம் எல்லாம் தரல எங்களுக்கு. ஒரு வாரம் ரெண்டு வாரம் டைம் கொடுத்தா நாங்கள் எல்லாமே கழட்டி வச்சிருப்போம். அவங்க எதுவுமே டைம் தரல. அதனால எங்களுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் லாஸ் ஆகுது. ஒண்ணுமே எங்களுக்கு இல்லை. இப்போ டைம் கொடுத்தா நாங்கள் எல்லாம் நாங்கள் எங்களுக்கு மிச்சம் பண்ணுறது நாங்கள் மிச்சம் பண்ண ஆ
உங்களுடைய சொந்த பில்டிங் இது?
இல்லை, வாடகை வாடகை எடுத்து
வாடகை தான் சார். நாங்கள் எங்கள் ஊரை வந்து எங்கேயோ வந்து பொழைக்கிறவங்க நாங்கள்.
இந்த இடத்து ஓனர் வரலையா?
இடம் ஓனர் வரல.
இல்லை வந்தாங்க.
ம்.
யாருது இது? ஆறுமுகம் பேர். தேர்பேட்டை. ஓகே.
சார், இப்போ நகராட்சியில இருந்து வந்து செய்யறதெல்லாம் நல்ல காரியம். முன்னறிவிப்பு இல்லாம செய்யறாங்க. அது செஞ்சிருக்க கூட முன்னறிவிப்பு செஞ்சிருக்கணும், நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுக்காம வந்து அடாவடியா செஞ்சுட்டாங்க. இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யணும் இல்லைங்களா? திமுக பிரமுகர் அவங்க கட்சியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பில்டிங்கை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க. மத்தவங்களுக்கு எல்லாமே இடிச்சிட்டு தேவையெல்லாம் பண்ணிட்டு பாருங்க, இங்க அதே திமுக பிரமுகர் தான் இந்த பொட்டி கடியும், அது எடுக்காம போயிருக்காங்க. இதே திமுக பிரமுகர் தான் அந்த வீடு, அதுவும் எடுக்காம எடுக்காம போயிருக்காங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் பாருங்க, எங்க இருந்தோ வந்து ஹோட்டல் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே இடிச்சிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? செய்யறது நியாயம் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் செய்யணும். இப்போ திமுக காருக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்குலாம் ஒரு நியாயம் பண்ணுவாங்களா? பொது விஷயம் நல்ல நல்ல விஷயம் தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே பண்ணணும். அதே மாதிரி ரோட்ல ஒரு பில்லர் போட்டு மேல பில்டிங் மேல ஒரு வீடு கட்டிக்கலாமா சொல்லுங்க? இது கவர்மெண்ட் ஒத்து வருமா? எங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்களா? பர்மிஷன் கொடுப்பாங்களா? இது எடுக்காட்டி நாங்களும் அதே மாதிரி தான் போனோம். பக்கத்துல எங்க இடமும் இருக்குது, நாங்களும் ஒரு பில்லர் போட்டு மேல ஒரு வீடு கட்டிக்கிறோம். இது எடுக்கலைன்னா நாங்க அந்த வேலை தான் செய்ய போறோம். நாங்க கண்டிப்பா இதுக்கு நகராட்சி ஆணையர் இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.